குற்றாலநாதர் திருக்கோவில் வளாகத்தில் ஆக்கிரமிப்புகளானது அகற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆ அதாவது யுவராணி, குற்றாலம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இரண்டாம் கட்ட சீசன் என்பது கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இருந்து வந்து செல்வதால் இரண்டாம் கட்ட சீசனாக அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த வருடந்தோறும் இந்த இரு சீசன் காலங்களில் வந்து நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் ஐயப்ப பக்தர்களும் இங்கு வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் இந்த வருடத்துக்கான தற்போது சபரிமலை சீசன் என்பது தற்போது தொடங்கியுள்ளது. அதாவது சீசன் என்றால் அந்த சபரிமலையிலிருந்து மகர விளக்கு பூஜை மற்றும் மண்டல விளக்கு பூஜைக்காக வந்து சபரிமலை நடை என்பது திறக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து நாடெங்கிலும் இருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய இந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து குற்றாலம் வந்து குற்றால அருகிலிருந்து புனித நீராடி இங்கு உள்ள குற்றாலநாதரை வழிபட்டு செல்வதுதான் வழக்கம். இந்த நிலையில்தான் கடந்த வாரம் தொடர்ச்சியாக நம்ம வந்து செய்தி வெளியிட்டோம். அதாவது வந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து இடவசதி இல்லாமல் வந்து அதாவது வந்து நடந்து செல்லும் பாதைகள் அனைத்துமே வந்து முழுமையாக வந்து ஆக்கிரமிப்பு செய்து அவர்கள் வந்து பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர் என்று செய்தி வெளியிட்டோம். அதனைத் தொடர்ந்து தற்போது கோயில் நிர்வாகத்தினர் தற்போது அந்த ஆக்கிரமிப்பு பணி ஆக்கிரமிப்பு செய்தவர்களை வந்து உடனடியாக அப்புறப்படுத்தும் பணி என்பது நடந்து வருகிறது. இந்த நிலையில் வந்து அந்த அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய அந்த குற்றாலநாதர் கோயிலுக்கு செல்லக்கூடிய அந்த சன்னதி பஜார் அந்த குற்றாலம் சுற்றியுள்ள அந்த பகுதி முழுவதுமே வந்து நரிக்குறவ இன மக்கள் வந்து பாசி ஊசி உள்ளிட்ட பொருட்களை வைத்து அங்க வந்து வியாபாரம் செய்து வருகின்றனர். ஆனால் அவர்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து முக்கியமாக அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதைகள் அனைத்துமே வந்து ஆக்கிரமிப்பு செய்ததால் அவர்கள் வந்து உடனடியாக கோயில் நிர்வாகத்தினர் வந்து தற்போது அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது அவர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் போல் வந்து கடுமையாக கூச்சலிட்டு அந்த அதிகாரிகளை வந்து அந்த பணி செய்ய விடாமல் தடுத்தனர். மேலும் அந்த பகுதியில் வந்து ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு தற்போது அந்த முழுமையான ஆக்கிரமிப்பு என்பது நடந்து வருகிறது. இந்த நிலையில் நரிக்குறவ இனத்தைச் சேர்ந்த ஒருவர் வந்து திடீரென அவர் வைத்திருந்த டீசலை ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் வந்து இன்னும் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது ஏற்கனவே வந்து அந்த பாதை என்பது அந்த பஜார் பகுதி அந்த குற்றாலநாதர் கோயில் சுற்றியுள்ள பகுதி என்பது குறுகிய சாலை பகுதியாகும். அந்த பகுதியில் வந்து இவர்களும் வந்து முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் இந்த பஜார் பகுதிக்கு செல்லக்கூடிய இந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து பெரும் சிரமத்தோடு செல்லக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டு வருகிறது என்றால் நம்ம கடந்த வாரம் செய்தி வெளியிட்டோம். அதனைத் தொடர்ந்து இன்று வந்து தற்போது இந்த ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய செய்தவர்களை வந்து தற்போது அப்புறப்படுத்தும் பணி என்பது தற்போது நடந்து வருகிறது. இதனால் வந்து ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு தற்போது பாதுகாப்பு ஏற்பாடும் தீவிரமாக நடந்து வருகிறது. அதிகாரிகள் அனைவருமே வந்து அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றும் பணியில் வந்து தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வந்து அவர்களுக்கு வந்து வேறொரு இடம் தேர்வு செய்வதற்கான அந்த ஏற்பாடும் நடந்து வருகிறது. யுவராணி.
குற்றாலம் குற்றாலம் திருக்கோவிலிருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றம் செய்ததால் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்க நன்றி.
உள்ள போறாளுங்க.